ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்மளோட சமையல் வந்து புளிச்சக்கீரை ஊறுகாய்ங்க. இது வந்து காசலக்கீரைன்னு சிலர் சொல்லுவாங்க, gongura chutney அப்படின்றதும் சிலர் சொல்லுவாங்கங்க. இந்த ஊறுகாய் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நல்லா புளிப்பாக காரமாக. இது வெளியூருக்கு செய்து கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. வெளியூருக்கு கொடுத்து அனுப்புகிறவங்க நல்லெண்ணெயில் ரெடி பண்ணுங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு கொத்தமல்லி, ஐம்பது கிராம் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்காங்க. தாளிப்புக்கு கடுகு உளுந்து, ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. கிராம் கணக்கு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வருங்க. மிளகாய் வந்து ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். இந்த புளிச்சக்கீரை வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கிறதுனால மிளகாய் அதிகமாக வச்சிங்க அப்படின்னா தான் அந்த புளிப்புக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால் நான் பதினஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். சுத்தமான செக்கில் ஆட்டினா கடலெண்ணெய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளியூர் எடுத்துகிட்டு போகிறவங்க நல்லெண்ணெய் மட்டும் பயன்படுத்துங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம வெளியூருக்கு எடுத்துகிட்டு போய் ஒன் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்து நம்ம சாப்பிட போகிறோன்னும் போது நல்லெண்ணெயில் செய்தீங்க அப்படின்னா தான் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடிகனமான ஒரு வாணலை வச்சு ஆயில் சேர்த்துருக்கேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அதில் கொத்தமல்லி ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து தனித்தனியாக எதுவும் வறுக்க போகிறது இல்லைங்க. எல்லா பொருளும் ஒன்றாவே போட்டு நம்ம வறுத்துக்கலாம். லோ சிம்மில் வச்சு வருங்க. இப்போ பெருஞ்சீரகத்தையும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ பெருங்காயம் வந்து ஆயிலில் சேர்த்திங்க அப்படின்னா தான் நல்லா பொரிஞ்சு வருங்க. அதனால் கொஞ்சம் ஆயிலில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இருந்திங்கன்னா அப்படியே பொரிஞ்சிடும். இப்போ வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து அதிகம் சேர்க்காதீங்க, கசப்பு வரும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் அளவுக்கு போதும். நம்ம கீரை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவில் தான் நம்ம பொருள் வந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ காய்ந்த மிளகாய் வந்து பதினஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கட்டு கீரைக்கு ஐம்பது கிராம் கொத்தமல்லி, ஐம்பது கிராம் சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். பதினைந்து காய்ந்த மிளகாய், நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிங்க. இதுதான் அளவுகள். நீங்கள் ரெண்டு கட்டு கீரை வாங்குறீங்கன்னா இதையே அப்படியே இன்னொரு மடங்கு சேர்த்துக்கணும். இதுதான் அளவு. இந்த அளவில் செய்யும்போது டேஸ்ட் வந்து புளிப்பு, காரம் எல்லாமே உங்களுக்கு கரெக்டான குவான்டிட்டியில் வரும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ காய்ந்த மிளகாயும் அதிலே சேர்த்துட்டு புளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. லோ சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் எல்லாமே வறுபட்டுடும். அது வறுக்கும் போதே நம்மளுக்கு வாசனை வருங்க. அப்போ நம்ம இறக்கி வேறு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கீரையை எடுத்து வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு தாங்க கீரை வந்து ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் தெரியும். வதக்கும் போது நம்மளுக்கு ஒரு கை ஒரு பிடி அளவுக்கு கூட இருக்காது கீரை, அந்தளவுக்கு ரொம்ப கம்மியாகிடும்.
புளிச்சக்கீரையிலே வந்து ரெண்டு ரகம் இருக்குதுங்க. இது வந்து பெரியசாக இருக்குது இலை. இன்னொரு புளிச்சக்கீரை வந்து சின்ன சின்ன இலையாக இருக்கும். நீங்கள் அதுலேயுமே ஊறுகாய் செய்யலாம், இந்த இலையிலையும் நீங்கள் செய்யலாங்க. ரெண்டுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வதங்கிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், உப்பு, மிளகாய், புளி எல்லாமே அதில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவும் நைஸாக அரைக்கணும் அப்படின்றது இல்லைங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக கூட இருக்கலாம். கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கீரை வந்து நல்லா மஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதே கடாயில் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஆயில் சேர்க்கணும். நான் பாதி சேர்த்துருக்கேன். வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. கடுகு உளுந்து சேர்த்துட்டேன். இப்போ இப்போ நம்ம அரைச்சி ரெடி பண்ணியிருக்க ஊறுகாயை வந்து அதில் சேர்த்துடலாங்க. இந்த தண்ணி வந்து நல்லா நம்மளுக்கு சுண்டி கெட்டி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கணுங்க. எண்ணெயும் நம்மளுக்கு நல்லா பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம ஊறுகாயை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்மளுக்கு வதக்கிறதுக்கு எப்படி கேட்டாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. நம்ம தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிருக்கிறோம். அது நல்லா பிரிஞ்சு தண்ணி வந்து நல்லா இழுத்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த ஆயில் வந்து ஓரங்களில் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ எந்த அளவில் இருந்த ஊறுகாய் இப்போ எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள், சுண்டி வந்துடுச்சு. அது வந்து சூடான சாதத்தில் கொஞ்சமான அளவு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு ஊறுகாய் இருந்தால் போதும். நல்லா புளிப்பாக காரமாக அந்த கொத்தமல்லி சோம்போட வாசனையோட சாப்பிட டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெயோ நெய்யோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த துவையலை மட்டும் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த ஊறுகாய் வந்து பிடிச்சவங்க சப்பாத்தி கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெளியூருக்கு கொடுத்து அனுப்புகிறவங்க நல்லெண்ணெயை இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்து ஊற்றிக்குங்க. இது நான் வீட்டிலே வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன்றதுனால ஆயில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தாங்க நான் சேர்த்துருக்கேன். வெளியூர் கொடுத்து அனுப்புகிறவங்க ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு பாட்டில் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த ஊறுகாய் வந்து ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ணும் போதும் ஸ்பூன்லேயும் ஈரம் இல்லாமல் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நல்லாவே வச்சுருந்து சாப்பிட்லாங்க. இந்த புளிச்சக்கீரை ஊறுகாய் வந்து ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம தாராளமாக வச்சுருந்து சாப்பிட்லாங்க. அதுக்கு மேலே இருக்கிறது அவ்வளோவா நல்லா இருக்காது. நீங்கள் ஆயில் வந்து அதிகமாக ஊற்றணுங்க. நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்து நீங்கள் வதக்கி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சுருப்பாங்க.
ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஊறுகாய் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். சாப்பிட்டுட்டு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ ஊறுகாய் வந்து பாட்டிலில் எடுத்து மாற்றி வச்சுட்டு, இப்போ புளிச்சக்கீரை ஊறுகாயை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த வாணல்லே கொஞ்சமாக அளவு சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த ஆயில் அதெல்லாம் அந்த ஓரத்தில் ஒட்டி இருக்கிறத நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வாணல் பரட்டின சாதம் அப்படின்றது நிறைய பேருக்கு பிடிக்குங்க. பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.